சட்டவிரோத கட்டுமானங்களுக்கு இனி இடமில்லை ஜனாதிபதி. எதிர்காலத்தில் அனுமதியற்ற கட்டுமானங்களுக்கு இடமளிக்கப்படாது என்றும் அதற்கான சட்டங்கள் வலுப்படுத்தப்படும் என்றும் வலியுறுத்திய ஜனாதிபதி இதனை செய்ய தவறினால் நாடு மிகப்பெரிய பேரழிவை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். உருவாக்கப்பட இருக்கும் நாட்டை மீள்கட்டியெழுப்பும் ஜனாதிபதி செயலியின் கீழ் சட்டம் தொடர்பான கொள்கைகளை வகுப்பதற்காக தனிப்பிரிவு நிறுவ எதிர்பார்ப்பதாகவும் அதன் கீழ் இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வுகள் காண முடியும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். குருநாகல் மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். குருநாகல் மாவட்டத்தில் சேதமடைந்த அனைத்து மாகாண வீதிகள் மற்றும் பிரதேச சபை வீதிகளையும் அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் முழுமையாக மறுசீரமைத்து பொதுமக்களின் போக்குவரத்திற்கு திறக்குமாறு ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட தரப்பினர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை இதற்காக பயன்படுத்துமாறும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு முன்னர் நிறைவு செய்யக்கூடிய பாதைகள் குறித்து தகவல்களையும் தேவையான நிதியையும் அறிவிக்குமாறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு அந்த நிதியை ஒதுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.